இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து எங்கள் தோட்டத்தில் முதல் முறையாக காய்ச்சிருக்கிற தாய்க்கிங் நாவலை தாங்க பார்க்க போகிறோம். அந்த மரம் வந்து எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு, அதில் காய்ச்சிருக்கிற காய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி காட்ட போகிறேன். மரம் ஒன்றும் ரொம்ப பெரிய சைஸ் இல்லைங்க, ஒரு தென்னை மரத்தில் ஒரு பாதி சைஸுக்கு வந்திருக்கு. அதில் இப்போ காய் காய்ச்சிருக்குது பாருங்கள். இதுதான் வந்து தாய்க்கிங் நாவல்னு சொல்லி சொன்னாங்க, ஜம்போ நாவல்னு சொல்கிறாங்க, இது மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ ஒரு கால் கிலோ சைஸுக்கு காய்க்கும், ரொம்ப பெரிய சைஸாக இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக காய்க்கிற காயை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அவ்வளோதான். இது சாப்பிடும்போது நார்மலாக நம்ம நாவப்பழம் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்துச்சு. நல்லா தொகுப்புத்தன்மை நிறையாவே இருந்துச்சு. காய் வந்து உள்ளார வந்து வெள்ளையாக தாங்க இருந்துச்சு. நம்ம அந்த வயலட் கலர் நாவல் வந்து உள்ளேயும் கொஞ்சம் வயலட் கலராக இருக்கும். ஆனால் இது அப்படிலாம் இல்லை, உள்ளே நல்லா வெள்ளை கலராக தான் இருந்துச்சு. பாருங்கள், வெள்ளையாக தானே இருக்குது, இப்படி தான் இருந்துச்சு. எனக்கு கொடுத்தது வந்து இந்த நாவல் மரம் வந்து இந்த மாதிரி தான் காய் காய்ச்சிருக்கு. ஏன்னா புதுசாக வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த மரம் எப்படி இருக்கும், அந்த காய் எப்படி காய்க்கும், அது என்ன சைஸில் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். அதனால் மீடியமான சைஸாக தான் இருக்குது, சின்ன சைஸ் தான் காய், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. மரமும் இந்த சைஸில் தான் இருக்குது. அதனால் தேவைப்படுறீங்க வாங்கி வைங்க. ஓகே.